மக்களுக்கு வணக்கம் நீங்க இன்னைக்கு ஒரு ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வரத்துக்குள்ள பல சாலைகள் பல மேடு பள்ளங்கள் பல ஸ்பீட் பிரேக்கர்கள் இதெல்லாம் தாண்டி வீட்டுக்கு வரத்துக்குள்ள முதுகு வலியோட தான அப்போ இந்த மாதிரி ஒரு முதுகு வலி எல்லாம் நமக்கு ஏற்படக்கூடிய வகையில நம்ம எல்லாம் கட்டுறோம் அந்த எல்லாம் வச்சு அரசாங்கம் ஒரு நல்ல ரோடு போடுறதுதான் கட்டுறோம் ஆனா அரசாங்கம் என்ன பண்றாங்க நமக்கு வரி கட்டுறத தாண்டி நமக்கு ஒரு முதுகோலியையும் கொடுக்குறாங்க பல நேரங்கள்ல ஆக்சிடென்ட்ல கீழே விழாது மாநகராட்சி ஒரு சாலையை இப்படி போறோம் இப்படிதான் போடணுமா நம்ம பாக்குறோம் ஸ்பீட் பிரேக்கர் இந்த மாதிரி நீங்க பேர்ல பாக்குறீங்க இந்த மாதிரிதான் ஸ்பீட் பிரேக்கர் போடணுமா இல்ல ஒரு அந்த வெள்ளை பெயிண்ட் கூட இல்ல பாத்தீங்கன்னா நைட் டைம்ல வந்தா தெரிய கூட தெரியாது நீங்க சொன்ன ஞாபகம் இருக்கும் சிட்ல பாகத்துல ஒருத்தர் வந்து இந்த ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்கி உயிரே இழந்து இருந்தார் அப்போ ஒரு ஸ்பீட் பிரேக்கர் எப்படி இருக்கணும் மாநகராட்சி டெண்டர் எல்லாம் போடுறாங்க இல்லையா ரோடு போடும்போது மாநகராட்சி டெண்டர் போடுறாங்க இந்த டெண்டர்ல என்ன சொல்றாங்க நம்ம ஒரு டெண்டர் எடுத்து பார்ப்போம் உதாரணம் இந்த டெண்டர்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா நீங்க சாலைகளை இந்த கான்ட்ராக்டர்கள் போடும்பொழுது ஐஆர்சி நைன்டி நைன் டாட் எயிட் இந்த கைட்லைன் படி ஸ்பீட் பிரேக்கர் போடணும் அப்போ இது என்ன சொல்லுது கிளாஸ் ஃபைவ் சரி நம்ம அந்த ஐஆர்சி கைட்லை பார்ப்போம் அந்த கைட்லைன்ல போய் பார்த்தீங்கன்னா படத்தோடு கொடுத்துருக்குறாங்க எப்படிலாம் ஸ்பீட் பிரேக்கர் போடணும் அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கருடைய அகலம் த்ரீ பாயிண்ட் செவன் மீட்டர் இருக்கு அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி நீங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கர் ஆரம்பிக்குது இல்லையா ஏறி இறங்கி முடியுது இல்லையா ஸோ ஏற ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து இறங்கி முடிகிற இடம் வரைக்கும் இருக்கக்கூடிய அகலம் பன்னெண்டு அடி இருக்கணும் எங்கேயாவது பார்த்துருக்கணும் பன்னெண்டு அடிக்கு எல்லா இடத்துலையும் எப்படி இருக்கு அப்படி ஒரு ரெண்டு அடி இருக்காது அப்போ ரெண்டாவது ரொம்ப முக்கியம் இதோட ஹைட் இருக்கு இல்லையா ஸ்பீட் பிரேக்கரோட ஹைட்டு ஐஆர்சி கைல என்ன தோ சொல்ல இதோடைய ஹைட் பத்து சென்டிமீட்டர் தான் இருக்கும் பத்து சென்டிமீட்டர்னா எவ்வளோ இவ்வளோதான் பத்து சென்டிமீட்டருக்கு பாயிண்ட் ஒன் மீட்டர் எங்கேயாவது இந்த ஹைட்டில் ஸ்பீட் பிரேக்கர் பார்த்துருக்குறீங்களா ஸ்பீட் பிரேக்கர்னா இப்படி தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா இவ்வளோ ஹைட்டில் தான் ஸ்பீட் பிரேக்கர் பார்க்குறோம் அப்போது இவ்வளோ இருக்க வேண்டிய ஸ்பீட் பிரேக்கரை இவ்வளோ உயரத்துக்கு போடுறதுனால தான் நீங்கள் இப்போ டூ வீலரில் ஏறும்போது ஒரு மலை ஏறி இறங்குற மாதிரி ஏறி இறங்கி நம்ம முதுகெல்லாம் பஞ்சராது அப்போது இதை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி விதிகளை மீறிய ஸ்பீட் பிரேக் இன்னொரு ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்கிறாங்க இந்த கைட்லைன் என்ன சொல்கிறாங்க இந்த ஸ்பீட் பிரேக்கர்லேருந்து நாற்பது மீட்டர் முன்னாடி ஒரு போர்டு இருக்கணும் ஸ்பீட் பிரேக்கர் அஹெட்னு பல இடங்களில் அந்த போர்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும் அடுத்தது ஒயிட் பெயிண்ட் ஒயிட் அண்ட் பிளாக் அப்படியே இந்த செஸ் போர்டு மாதிரி பெயிண்டிங் வந்து இருக்கணும் ஸ்பீட் பிரேக்கர் இன்னைக்கு பல இடங்கள்ல அந்த பெயிண்டிங்கும் இல்லாததான் பார்க்குறோம் அடுத்ததாக ரொம்ப முக்கியமான சொல்கிறாங்கன்னா மெயின்டனன்ஸ் ரொம்ப முக்கியம் அந்த ஒயிட் பெயிண்ட் கொஞ்சம் போச்சுன்னா கூட இல்லாத ஏதாவது டஸ்ட் இருந்ததுன்னா கூட அடிக்கடி அந்த டஸ்டெல்லாம் அகற்றி அந்த ஒயிட் பெயிண்ட்டை அவங்க அடிச்சுக்கிட்டே இருக்கணும் இதெல்லாம் இங்கேயா பார்க்குறோமா சரி ஒருவேளை நமக்கு தான் தெரியலையோன்னு இந்த ஆய்வில் நம்ம ஆய்வு பண்ணுறதுல நம்ம என்ன சொல்கிறோம் மக்கள்கிட்ட நீங்கள் உங்க பகுதியில ஸ்பீட் பிரேக்கர் எப்படி எல்லாம் இருக்குங்கிறத டாக்குமெண்ட் பண்ணுங்க ஆய்வு பண்ணி நம்மளுடைய கூகுள் ஃபார்ம் லிங்க் பதிவு நம்ம மாநகராட்சி ஆணையர் கிட்ட அரசாங்கத்துக்கிட்ட நம்ம முதலமைச்சர்கிட்ட எல்லாத்தையும் எடுத்துட்டு போவோம் ஸ்பீட் பிரேக்கர் எப்படி இருக்கணும்னு நீங்க டெண்டர் சொல்றீங்க ஆனா ரோட்ல எப்படி ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்கிறீங்க இதனால எங்களுடைய உடல் நலம் எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னு நேரடியாக அவங்கள்ட்ட எடுத்து இந்த ஆய்வுல நம்ம தான் பங்கெடுக்க முடியுமா மக்கள் தான் பங்கெடுக்க முடியும் மாநகராட்சி அதிகாரிகளும் பங்கெடுக்கும் ஜேஇ ஏஇ நீங்க ஒருவேளை இந்த ஐஆர்சி கைத்தான் இல்லையா இதை ஃபாலோ பண்ணி எங்கேயாவது ஸ்பீட் பிரேக்கர் நீங்களும் அந்த ஸ்பீட் பிரேக்கர் போட்டோ எடுத்து பாருங்க நாங்கள் எப்படி ஐஆர்சி பண்ணி நாங்கள் ஸ்பீட் பிரேக்கர் போட்டுருக்கோம் நீங்களும் இந்த ஆய்வில் பங்கெடுத்து இதுல கூகுள் ஃபார்ம்ல என்ட்ரி போடுங்க நாங்கள் நீங்க உண்மையிலேயே அந்த மாதிரி போட்டிருந்தீங்க எங்கேயாச்சும்னா அதையும் மக்கள்கிட்ட எடுத்து பாருங்க எங்கேயோ ஒரு மூலையில இந்த மாதிரி ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு சென்னையில அப்படிங்கறத காண்பிக்கிறதுக்கு அதனால மக்களாகிய நாம இந்த ஸ்பீட் பிரேக்கர் ஸ்பீட் பிரேக்கர் மட்டும்தான் பிரச்சனையா அது மட்டும் தான் அடுத்தது மேன்ஹோல் உங்களுக்கு தெரியும் ஸ்பீட் பிரேக்கர் ஒண்ணு அது ஏறி இறங்குறது அடுத்தது உடனே ஒரு பள்ளத்தில் நம்ம போய் விழுவோம் பாத்தீங்களா அதுதான் இந்த மேன்ஹோல் ஏன்னா ரோடு ஐட்ட ஏற்றிடுவாங்க மேன்ஹோல் கீழே இருக்கும் ஸோ பள்ளத்துல இந்த மாதிரி இந்த ஹோட்டல்ல இருக்கிற மாதிரி நம்ம போயிட்டு இறங்கிட்டு போகணும் இல்லையா மேன்ஹோல் மேல இருக்கும் ரோடு கீழே இருக்கும் அதில் போய் முட்டி மோதி நம்ம கீழே விழணும் அந்த மாதிரி மேன்ஹோல்ஸ் எடுத்து வச்சுருப்பாங்க அப்போ அதையும் உங்கள் தெருக்கல்ல எங்கள்லாம் இந்த மாதிரி மேன்ஹோல் இருக்குது அந்த மேன்ஹோல் மூடியே உடஞ்சி கிடக்கும் இந்த மாதிரி இந்த ஃபோட்டோவில் பார்க்குறோம் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் மூன்றாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த ஆய்வு தான் அப்படின்னா சில்ட்டு பிட்டு அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த சில்ட் பிட்டுடைய முடிய ஓரத்தில் மழைநீர் வடிகாலுக்கு தண்ணி போவதற்கான ஒரு சேம்பர் வச்சுருப்பாங்க இதில் நீங்க பார்த்தீங்க இந்த ஜலடலை பார்த்தீங்கன்னு சொன்னால் பல இடங்கள்ல அது உடஞ்சு கிடக்கும் அதெல்லாம் கூட விடுங்க இந்த ரோடை பாரு எப்படி ரோட்டுக்கு நடுவில் நீங்க வந்து ரோலர் கோஸ்டர் போய் போய் தான் போகணும் இந்த மாதிரிலாம் ரோடு சென்னையில குளத்தூர் பகுதியிலாம் வடிவமைச்சாங்க ஸோ இந்த மாதிரியான சில்க் பிட்டு நம்ம வந்து இன்னைக்கு மக்களுடைய நிலை இவ்வளவு மோசமான ஒரு உடல்நிலைக்கு தள்ளப்படுவதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் நிர்வாக திறமையின் இது ஒரு நிர்வாகத்துல இவர்கள் செய்யக்கூடிய முறைகேடுகள்னால இன்னைக்கு நம்மளுடைய உடல் நலம் மிகப்பெரிய அளவு பாதிக்கப்படும் அப்போ இதை யார் கேள்வி நம்மளுடைய வரிப்பணத்துல சம்பளம் வந்து ஒரு அறிக்கையாக அழுத்தம் கொடுத்து இனி சென்னையில எந்த ஸ்பீட் பிரேக்கர் பண்ணாலும் சரியாக போடுவதை அமைச்சு இருக்கக்கூடிய ஸ்பீட் பிரேக்கரை சரி செய்வதற்கு நம்ம அழுத்தம் அப்ப இது சென்னையில மட்டும்தானே சென்னை சென்னை புறநகர் பகுதி அதாவது சென்னை கார்பரேஷன் தாம்பரம் கார்பரேஷன் ஆவடி கார்பரேஷன் சென்னை சபர்பன் பகுதிகளுக்கு இந்த ஆய்வை பண்ணோம் நாங்க சென்னையில நாங்கள் வெளியில இருக்கோம் தமிழ்நாட்டுல மற்ற மாவட்டங்கள்ல இருக்கோம் நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நீங்க இந்த கூகுள் ஃபார்ம்ல ஃபில் பண்ண முடியாது ஆனால் நீங் உங்களுக்கும் இந்த விதிகள் பொருந்தும் நீங்களும் இதை ஒரு குழுக்களாக அங்க இருந்தீங்க ஒவ்வொரு மாவட்டத்துல வெ வெவ்வேறு குழுக்களாக இருக்கிறீங்கன்னா நீங்க உங்க குழுவுடைய சார்பில் சிஎம் செல்லுல உங்க மாவட்ட கலெக்டர் கிட்ட உங்களுடைய உள்ளாட்சி அமைப்பு கிட்ட புகாராக இதை எடுத்துட்டு போங்க ஒருவேளை அதை தாண்டி அரப்பூர் இயக்கம் உங்களுடைய மாவட்டத்தில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில விஷயப்படுத்துகிற புகார் கொடுங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள் அதை அனுப்புங்கள் நாங்களும் உங்கள் சார்பாக புகார்களை அரசாங்கத்துக்கு அனுப்புகிறோம் ஸோ ஆனால் இந்த எஃபர்ட் வந்து என்னென்னா நம்ம தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியே பிரச்சனை இல்லை விரிவாக இந்த ஒரு ஆய்வை மேற்கொண்டு நம்ம அரசாங்கத்திட்ட ஒரு அழுத்தம் கொடுக்கும் இதன் மூலமாக எப்படி மில்லிங் வந்து தமிழ்நாடு முழுக்க ரோடு ஹைட் ரைஸ் பண்ணாமல் போகணும்னா அந்த மாதிரி இதோடைய எஃபர்ட்டுடைய ரொம்ப முக்கியமான ஐடியா என்னன்னா இனி ஸ்பீட் பிரேக்கரிங் சென்னையில் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் எங்க போட்டாலும் சரியாக அரசாங்கத்தை போட வேண்டியது எங்க மேன்ஹோல் போட்டாலும் அது லெவலாக ரோடுல இருக்கு மேன்ஹோலும் ரோடும் ஒரே லெவலில் இருக்கு மூன்றாவது இதை போட்ட சில்ட் பிட் எல்லாம் போட்டாங்க அந்த சாம்பர் சரியாக ரோடு ஹைட்ல இருக்குங்கிறது ரொம்ப முக்கியமாக இதோடைய குவாலிட்டி ஒரு ட்ரக்கே ஏரி இறங்கினாலும் அது உடைய கூடாது அந்த குவாலிட்டிக்கு தான் இவங்க கொடுக்குறாங்க ஆனால் அது ஒரு சாதாரணமாக ஒரு ஆட்டோ ஏறி இறங்கினா கூட உடையக்கூடிய அளவில் தான் இன்றைக்கி குவாலிட்டி பல இடங்கள் இருக்குதான் நம்ம பார்க்கிறோம் அப்போ இதெல்லாம் மாற வேண்டும் மாற வேண்டுமானால் நீங்கள் இந்த ஆய்வில் பங்கு பெறுங்க யார் வேண்டுமானாலும் நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் சென்னையில் நீங்கள் போகும்பொழுது ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க டைம் ஸ்டாம்போட அந்த ரோடு பேரோட ஜோன் வார்டு என்ன அப்படிங்கிறது அந்த ஸ்ட்ரீட் நேம் போர்ட்லேயே இருக்கும் அந்த ரோடோட எண்ணில் அதை எடுத்து இந்த ஆய்வில் நீங்கள் எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அன்றைக்கி நைட்டோ இல்லை அடுத்த நாளோ நீங்கள் அப்லோட் பண்ணிவிடுங்க பண்ணிட்டீங்கன்னா இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரசாங்கத்துக்கு அடுத்த இரண்டு வாரத்தில் நாம் அறிக்கையாக அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்துருக்கிறோம் நம்முடைய சாலைகளை நாம் மீட்போம்